இந்த இருக்கின்ற இந்த இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி ஒரு பக்க சார்பாக இருக்கு. இப்போ நீங்க எங்கள்கிட்ட சொன்னீங்கல்ல, எங்கள்கிட்ட யுரேனியம் செறிவூட்டப்படுது, அணுகுண்டு தயாரிக்கிறாங்கன்னு குண்டு போட்டீங்கல்ல, israel இல் வந்து பாக்குறீங்களா? என் பக்கத்து நாடு தானே, அவன்கிட்ட இருக்குல்ல, அவனிடம் எவ்வளவு இருக்குன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா? அமெரிக்காவில் எவ்வளவு இருக்குன்னு உங்களால் சொல்ல முடியுதா? அப்ப நீங்கள்லாம் ஒரு பக்க சார்பா இருக்கீங்க. ஆகவே தற்காலிகமாக நாங்கள் இந்த அமைப்பிலிருந்து வெளியேறுகிறோம். இதுதான் முக்கியமானது.
அப்ப அந்த போர் நடக்கும்போதெல்லாம் அந்த கூட்டமைப்புல தான் இருந்தாங்களா?
ஆமா,
அப்ப அந்த கூட்டமைப்பு வந்து இந்த போரை நிப்பாட்டுங்கன்னு சொல்லல.
அந்த கூட்டமைப்பு ஐநா சபை மாதிரி தான், ஒரு நாக்கு வலிக்க கூட ஆகாத ஒரு கூட்டமைப்பு தான். ஐக்கிய நாடுகள் சபை தான் சொன்னாங்க, போரை நிறுத்திருங்கப்பா, உலக வாரம் வந்துடும். யார் கேட்டாங்க? இன்னும் சொல்ல போனா natanyahu இந்த பிரச்சனை முன்னாடி என்ன சொன்னாரு? WHOவில் எங்களுக்கு பிரச்சனை தேவையே கிடையாது, ஐக்கிய நாடுகள் சபையை நாங்கள் மதிக்கவே மாட்டோம், ஐக்கிய நாடுகள் சபையுடைய பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் எங்கள் நாட்டுக்குள்ள கால் வச்சா பாருங்க, அரெஸ்ட் பண்ணிடுவோம், இந்த வார்த்தையை பயன்படுத்தினார். ஐக்கிய நாடுகள் சபையுடைய பொதுச் செயலாளரை எங்க நாட்டுக்குள்ள அனுமதிக்க மாட்டோம் என்று எந்த நாடா சொல்லியிருக்கா? சொன்னவர் natanyahu. அதே போன்றுதான் இந்த அட்டாமிக் எனர்ஜி என்ன புடுங்கிட்டு இருக்காங்க, iran ல போய் பார்க்க வேண்டியதுதானே.